ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு மேஜர் Prime Time Top சீரியலில் ஒரு நியூ என்ட்ரி வர இருக்காரு. ஸோ யார் அந்த ஆக்டர் அண்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக பரபரப்பான ஃபாஸ்டான ஸ்க்ரீன் பிளேயோட மூவ் ஆகிட்டு இருக்க அண்ணா சீரியல் 8:30 ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் இப்போ தான் வந்து எஸ்எஸ்கே அரெஸ்ட் பண்ண ட்ராக் வந்துச்சு இல்லையா? ஸோ அதை தொடர்ந்து ஒரு நியூ என்ட்ரியாக ஒரு ஆக்டர் வர இருக்காரு, ஆக்டர் விகாஷ் சம்பத். இவரை பற்றி சொல்லணும்னா, இவங்க இதுக்கு முன்னாடியே நிறைய சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக இப்போ கரண்டாக பாக்யலட்சுமியில் செழியன் அப்படின்ற கேரக்டர்ல அதே 8:30 ஸ்லாட்ல தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கு எபிசோட்ல அண்ணால என்ட்ரி கொடுக்க போறாங்களாம் அறிவழகன் அப்படின்ற கேரக்டர்ல. ஸோ அந்த விஷயத்த அவரே ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய கெட்டப் அண்ட் அவருடைய அந்த லொகேஷன்லாம் பார்க்கும்போது ஸ்கூல் டீச்சராக வருவார் போல. ஆல்ரெடி ரத்னாவுக்கும் வெங்கடேஷ்க்கும் வந்து மேரேஜ் ஆகி அவங்க பிரிஞ்சு தான் இருக்காங்க இல்லையா? ஸோ வெங்கடேஷ் இனிமேல் திருந்துற மாதிரி தெரியல, அவரை வில்லனாவே ஆக்கிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி இன் ஃபியூச்சரில் ரத்னாவுக்கு பேரா வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ மேபி அண்ணா வந்து ரத்னாவுக்கு செகண்ட் மேரேஜ் ஏற்பாடுகள்லாம் பண்ணலாம். பட் அது இதுக்குள்ளெல்லாம் வராது, இன் ஃபியூச்சரில் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இவரை அந்த ஸ்கூல் கெட்டப்பில் பார்க்கும்போது, அந்த ஸ்கூல் பேக்ரவுண்டில் பார்க்கும்போது இமிடியேட்டாக ஸ்ட்ரைக் ஆனது மேபி ரத்னாவுக்கு பேரா வரதுக்கு தான் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இனிமேல் ரத்னா அண்ட் அறிவழகன் தான் பேரா இருப்பாங்களோ? உங்களுடைய ஒப்பீனியன்ஸுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.